வணக்கம் சென்டம் ஆப் வியூவர்ஸ், நான் உங்கள் கபிலன். நம்ம சென்டம் ஆப்பில் டெய்லியும் கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு அக்டோபர் 24க்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் பார்ப்போம். கரண்ட் அஃபேர்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எதனால அப்படின்னா, ரொம்ப சீரியஸாக எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு தான் கரண்ட் அஃபேர்ஸோட அருமை தெரியும். ஏன்னா இதுலேருந்து ஒரு 10 கொஸ்டின் வருங்கிறப்போ டெய்லியும் ஒரு 15 மினிட்ஸ் நம்ம இதில் டைம் ஒதுக்கி நம்ம பார்க்கறதுனால நமக்கு ஆட்டோமேட்டிக்காக அது பாயிண்ட்ஸ் இன்கல்கேட் ஆகியிருக்கும் உள்ள. ஸோ கொஷின் பேப்பர் எக்ஸாம் ஹாலில் பார்க்கும்போது எங்கேயோ பார்த்துருக்கோங்கிறதுல நீங்கள் கரெக்டாக வந்து ஷேடோ பண்ணிடுவீங்க. ஓகேவா? ஸோ கரண்ட் அஃபேர்ஸுங்கிறது டெய்லியும் ஒரு ரொட்டீனாக இருக்கணும். ஓகே, டெய்லி 15 மினிட்ஸில் என்ன ஆகிட போகுது? ஓகே, அதனால கரண்ட் அஃபேர்ஸை டெய்லியும் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் டக்குன்னு சொல்லிட்டு ஒரு 15 மினிட்ஸில் பார்த்துடலாம். ஓகேவா? வாங்க, நாங்கள் கொடுக்குற கரண்ட் அஃபேர்ஸு ப்ரிலிம்ஸ் கம்ஸ் மெயின்ஸ்க்கு இருக்கிற மாதிரி அது வந்து எப்படி இருக்குன்னா, கொஷின் வித்து, அதாவது சூஸ் the best ஆன்சராக இருக்கும். அந்த ஆன்சருக்கு உண்டான முழு விளக்கமும் இருக்கும். ஸோ அதனால மெயின்ஸ் எக்ஸாமுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால தான் நாங்கள் இதை கொடுக்குற current affairs Tamil Nadu news, international news, national appointments ஏதாவது இருக்கா, அதுக்கப்புறம் வந்து உள்நாட்டிலே தயாரிக்கப்பட்டது, சயின்ஸ் அண்ட் டெக்கு, என்விரான்மெண்ட்டு, அப்புறம் ஃபெஸ்டிவல்ஸு, ஆர்ட் அண்ட் ஆர்கிடெக்சர்னு சொல்லிட்டு எல்லா விதமான விஷயத்தையும் நாங்கள் கவர் பண்ணுறதுனால இது அனைத்து எக்ஸாமுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க, இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் போவோம். அக்டோபர் 24க்கு உண்டான current affairs. First question, இந்தியாவின் முதல் உள்நாட்டிலேயே வடிவமைக்கப்பட்டு தயாரிக்கப்பட்ட கப்பல்ல வந்து விமானங்களை ஏந்தி செல்லும், அதாவது அந்த கப்பல் வந்து விமானம் தாங்கி கப்பலின் பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐஎன்எஸ் விக்ராந்த். ஓகேவா? INS Vikrant India first indigenous aircraft கேரியர்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அது ஐஏசி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்தியாவோட ஏர்கிராஃப்ட் கேரியர் எது அப்படின்னா ஐஎன்எஸ் விக்ராந்த். ஐஎன்எஸ் விக்ராந்தை பத்தி முழு விளக்கம் பார்ப்போம். ஐஎன்எஸ் விக்ராந்த் சமீபத்தில் இந்திய பிரதமர் ஐஎன்எஸ் விக்ராந்தில் தீபாவளியை கொண்டாடினார். ஓகேவா? இந்த வாட்டி மோடி எந்த இதுல தீபாவளியை கொண்டாடினார்னா ஐஎன்எஸ் தீபாவளியை ஐஎன்எஸ் விக்ராந்த் அந்த ஏர்கிராஃப்ட் கேரியரை அதில் கொண்டாடினார். சிந்தூர் செயல்பாட்டின் போது ஆயுத படைகளின் ஒற்றுமையை பாராட்டினார். ஆபரேஷன் சிந்தூர். ஓகேவா? ஆபரேஷன் சிந்தூர் எங்க நடந்தது அப்படின்னா பாகிஸ்தானுக்கும் இந்த பகல்காம் அட்டாக் இருக்கு இல்லைங்களா, பாகிஸ்தானுக்கு இந்தியாவுக்கு நடந்துச்சு, அதுல தான் அந்த ஆபரேஷன் சிந்தூர். ஐஎன்எஸ் விக்ராந்த் இந்தியாவின் முதல் உள்நாட்டிலேயே வடிவமைக்கப்பட்டு தயாரிக்கப்பட்ட விமானம் தாங்கி கப்பல் இதுதான். அதுக்கப்புறம் இந்திய கடற்படையின் போர்க்கப்பல் வடிவமைப்பு பணியாற்ற வடிவமைக்கப்பட்ட இது கொச்சின் ஷிப்யார்ட் லிமிடெட் நிறுவனத்தால் கட்டப்பட்டது. ஓகே, அப்புறம் இந்த விமானம் தாங்கி கப்பல் 2022 இருந்து இயக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. இது 262 மீட்டர் நீளமும் 62 மீட்டர் அகலமும் கொண்ட 14 தளங்களை, அதாவது 14 அடி கொண்ட அதாவது ஸ்டேஜஸ் கொண்ட அதன் முழு சுமை இடப்பெயர்ச்சி 43,000 டன் கொண்டது. ஓகேவா? இதுதான் ஐஎன்எஸ் விக்ராந்தோட முழு ஃபேக்ட்ஸ். அடுத்த கொஸ்டின் ரெண்டாவது, கொனார்க் பாலுகண்ட் வனவிலங்கு சரணாலயம் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து Konark Balukhand wild life sanctuary, Konark Balukhand wild life sanctuary Odisha மாநிலத்தை சேர்ந்தது. ஓகேவா? இது எத்தனாவது அப்படின்னா, இங்க வந்து டீர் வந்து நிறைய இருக்கும். டீர்னா மான். ஓகே, ஒடிசாவின் கொனார்க் பாலுகுண்ட வனவிலங்கு சரணாலயத்துல புள்ளிமான்கள் எண்ணிக்கை வேகமாக குறைந்து வர்றது. ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் இந்த சரணாலயங்கள் ஒடிசாவின் பூரி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. 1984 ஏப்ரல் 23 அன்று இது வைல்ட் லைஃப் செஞ்சுரி அறிவிக்கப்பட்டிருக்கு. பூரி மற்றும் கொனார்க்கு இடையேயான மணல் நிறைந்த கடற்கரை பகுதியை உள்ளடக்கிய இது சவுக்கு மற்றும் முந்திரி மரங்களை வந்து அதிகமாக கொண்டிருக்கு. இதுல புள்ளிமான் இந்திய காடுகளில் மிகவும் பொதுவான மான் இனமாக இருக்கு. இது சர்வதேச இயற்கை பாதுகாப்பு ஒன்றியத்தோட IUCN குறைந்த இதுல பட்டியலிடவும் பட்டிருக்கு இந்த டீர். ஓகேவா? Listed concern the International Union for Conservation of Nature. So spotted deer தான் இதுல ரொம்ப முக்கியம். அடுத்தது மூணாவது, 2026 குளிர்கால ஒலிம்பிற்கான ஜோதி ஏந்தியாக யாரை வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா, தங்கப்பதக்கம் வாங்கின யாரு, இவர் வந்து அபினவ் பிந்த்ரா அவர்களை தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. இவர் தான் தங்கப்பதக்கம் வாங்கினார். ஓகேவா? அபினவ் பிந்த்ரா ஒலிம்பிக்ல தங்கப்பதக்கம் வாங்குறவர். இவர் வந்து ஒரு ஆர்ச்சரி ஷூட்டர். ஓகேவா? அபினவ் பிந்த்ரா இந்தியாவின் முதல் தனிநபர் ஒலிம்பிக் தங்கப்பதக்கம் என்ற அபினவ் பிந்த்ரா அவர்களுக்கு என்னன்னா மிலானோ கோர்டினா 2026 குளிர்கால ஒலிம்பிக்கு ஜோதி ஏந்தறதுக்கு இவரை தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. ஓகேவா? இவர் எப்போ வந்து தங்கப்பதக்கம் வாங்கினார்னா 2008 பெய்ஜிங்ல துப்பாக்கி சுடுதல்ல தனிநபரால தங்கப்பதக்கம் வென்றிருக்கிறார். ஓகே, ஸோ இதை பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் நாலாவது, எந்த அமைப்பின் COP10 பணியாக்கத்தில் துணைத் தலைவராக இந்தியா சமீபத்தில் மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுல வந்து விளையாட்டில் ஊக்கமருந்துக்கு எதிரான சர்வதேச மாநாடு, அதாவது International Convention Against Doping in Sport, doping in ஸ்போர்ட்டுக்கு தான் இப்போ COP10 பணியாக்கத்தின் துணைத் தலைவராக இந்தியா சமீபத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கு. ஓகே, என்ன சிஓபின்னா விளையாட்டில் ஊக்கமருந்து உள்ளது. இதுல வந்து vice chairperson of bureau of the international convention against doping in sports, அதாவது இந்த இதுல வந்து இந்தியாவை தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. 10th session of COP 10ல எப்போ நடக்குது அப்படின்னா அக்டோபர் 20, 22 யுனெஸ்கோ ஹெட் குவார்டர்ஸ் பாரிஸ்ல நடந்திருக்கு. ஓகே, இந்த COP 10இன் 10வது அமர்வு அக்டோபர் 20 to 22 வரைக்கும் நடந்ததுல எங்க அப்படின்னா ஹெட் குவார்டர்ஸ் வந்து பாரிஸ்ல இருக்கு. யுனெஸ்கோட ஹெட் குவார்டர்ஸ் வந்து பாரிஸ்ல இருக்கு. ஓகே, அப்புறம் இந்தியாவும் யுனைடெட் கிங்டமும் சமீபத்தில் எந்த புதிய அறிவியல் ஃபெலோஷிப் திட்டத்தை தொடங்கினாங்க? இந்தியா விசஸ் யுனைடெட் கிங்டம் சமீபத்தில் எந்த புதிய அறிவியல் ஃபெலோஷிப் திட்டத்துல தொடங்கினாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா Ramanujan junior research park. So Ramanujan junior ஆராய்ச்சியாளர்கள் திட்டத்துல கூட்டு இதை தொடங்கினாங்க. ஓகேவா? நியூ சயின்டிஃபிக் ஃபெலோஷிப் ப்ரோக்ராமை இதில் நடத்தினாங்க. ராமானுஜம் ஜூனியர் ஆராய்ச்சியாளர்கள் திட்டம் இந்தியாவின் யுனைடெட் கிங்டமும் யூகே அப்புறம் கூட்டாக ராமானுஜன் ஜூனியர் ஆராய்ச்சியாளர்கள் திட்டத்தை தொடங்கி இருக்கிறாங்க. இதுல வந்து கணிதம் மற்றும் தத்துவார்த்த இயற்பியல்ல துறைகள்ல இளம் இந்திய திறமைகளை ஊக்குவிப்பதற்காக இந்த திட்டம் தொடங்கப்பட்டிருக்கு. இந்த திட்டத்தின் கீழே இந்திய ஆராய்ச்சியாளர்கள் லண்டன் கணித அறிவியல் நிறுவனத்துல LIMS லிம்ஸ்ன்னு சொல்லுவாங்க, London Institute for Mathematical Science விஞ்ஞானிகளுடன் ஒத்துழைக்க முடியும். ஓகே, அடுத்த கொஸ்டின், ஜப்பான் இந்தியா கடல்சார் பயிற்சியில ஜெய் மேக்ஸ் 25 பங்கேற்ற இந்திய கடற்படை கப்பல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து INS Sahyadri. ஓகேவா? ஜப்பானுக்கும் இந்தியாவுக்கும் கூட்டு ராணுவ பயிற்சி நடக்குது கடல்சார் பயிற்சியில ஜெய்மேக்ஸ் 25 சொல்லுவாங்க. இது INS Sahyadri இதுல கலந்துக்கிட்டு இந்த இதுல. அது மட்டும் இல்லாம Japan India maritime exercise was conducted western coast எங்க நடந்தது அப்படின்னா குயிஷு ஜப்பான், அக்டோபர் 16. அக்டோபர் 16 முதல் 18 2002 வரை இது நடத்தப்பட்டிருக்கு கடற்கரை. இதுல இந்தியாவிற்கும் ஜப்பானுக்கும் இடையான வளர்ந்து வரும் மூல ஸ்ட்ராட்டஜிக் மற்றும் பாதுகாப்பு ஒத்துழைப்புக்காக கடல்ல நடக்கிற அந்த ஒரு இதுக்காக இவங்க இந்த எக்ஸசைஸ் பண்ணுவாங்க. இந்த பயிற்சியில இரு கடற்படைகளின் மேம்பாட்டு தளங்களும் ஈடுபட்டிருக்கும். ஓகே, இந்த இதில் யார் வந்து கமாண்டராக இருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா Rajat Kumar. Indian Navy INS Sahyadri indigenous built Shivalik class guided missile இது. ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணது கேப்டன் ரஜாத் குமார் அவரோட தலைமையில் இது வந்து இந்த மாரிடைம் எக்ஸஸ் நடந்திருக்கு. அப்புறம் ஜனாதிபதி திரௌபதி முர்மு கேரள ராஜ்பவனில் யாருடைய சிலையை திறந்து வைச்சாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது யாரோட சிலை அப்படின்னா ஃபார்மர் பிரசிடென்ட் KR Narayanan அவரோட சிலை. ஓகேவா? முன்னாள் ஜனாதிபதி KR Narayanan சிலையை திறந்து வச்சு பேசினாங்க. இந்த பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா திரௌபதி முர்மு இதுக்கு முன்னாடி அக்டோபர் 23, 25 former president Shri Ramnath Kovind, governor of Kerala Shri Rajnath Vishwanath Arlekar இதெல்லாம் இவங்கெல்லாம் வந்து பங்கேற்றுக்கிட்டாங்க. இந்திய குடியரசுத் தலைவர் திரு திரௌபதி முர்மு முன்னாள் குடியரசுத் தலைவர் திரு KR நாராயணனோட மார்பளவு சிலையை திருவனந்தபுரத்தில் உள்ள ராஜ்பவனில் அக்டோபர் 23 திறந்து வச்சிருக்காங்க. இதுல கலந்துகிட்டது யாருன்னா முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த். அப்புறம் கேரளாவோட ஆளுநர் யார் அப்படின்னா ராஜேந்திர விஸ்வநாத் அர்லேக்கர். ஓகேவா? இவங்கெல்லாம் கலந்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் நிங்கோல் சகோபா விழாவை எந்த மாநிலம் கொண்டாடியது? நிங்கோல் சகோபா விழாவை எந்த மாநிலம் கொண்டாடியது? இது நிங்கோல் சக்கோபா ஃபெஸ்டிவலை எந்த இது கொண்டாடுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து மணிப்பூர் மாநிலம் இந்த விழாவை கொண்டாடினாங்க. ஓகேவா? இது வந்து ஒரு ட்ரெடிஷ்னல் ஃபெஸ்டிவல் ஆஃப் மணிப்பூர். என்ன அப்படின்னா திருமணமான பெண்களுக்கு அவர்களது சகோதரர்களுக்கும் இடையிலான பிணைப்பை வலுப்படுத்துறதுக்கு ஒரு பாரம்பரிய பண்டிகை தான் இந்த பண்டிகை. இந்த பண்டிகைக்கு என்ன அப்படின்னா மெய்தி நாட்காட்டியில் ஹியாங்கே மாதத்தின் இரண்டாவது நாள்ல இந்த விழா ஒவ்வொரு வருடமும் கொண்டாடப்படுது. இந்த நாள்ல தான் திருமணமான பெண்கள் தங்கள் தந்தை வழி வீடுகளுக்கு திரும்புகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ சகோதரர்கள் மற்றும் பிற குடும்ப உறுப்பினர்களுடன் பண்டிகை உணவை பகிர்ந்து கொள்றாங்க. இந்த உணவுக்கு பிறகு சகோதரர்கள் தங்கள் சகோதரர்களுக்கு அன்பு பாராட்டுற விதமா அடையாளமாக பரிசுகளை வழங்குவாங்க. ஓகேவா? இந்த ராக்கி இதெல்லாம் மாதிரி இருக்கு. ஸோ நம்ம இதுல என்னன்னா தீபாவளி அண்ட் பொங்கல்ல வரிசையெல்லாம் வைப்பாங்க இல்லையா, அதே மாதிரி தான். ஸோ நிங்கோல் சகோபா என்ற சொல் இரண்டு சொற்களை இணைக்கிறது. ஓகேவா? நிங்கோல்னா திருமணமான பெண்கள், சகோபானா ஒரு பெரிய கூட்டு விருந்து, அதான் இதுக்கு மீனிங். அதுக்கப்புறம் ஒன்பதாவது கொஸ்டின், அக்டோபர் 25 மனநல கவலைகளை காரணம் காட்டி 16 வயதுக்குட்பட்ட பயனாளர்கள் சமூக ஊடக அணுகலை கட்டுப்படுத்தும் மசோதாவை எந்த நாடு அறிமுகப்படுத்தினா? இந்த கொடியை பார்த்தாலே தெரியும், நியூசிலாந்து. ஓகேவா? நியூசிலாந்து தான்.
என்னன்னா எந்த country control introduce bill of restrict social media access under 16 அப்படின்னு கேட்டிங்கன்னா நியூசிலாந்து. டீனேஜ் மனநலம் மற்றும் ஆன்லைன் பாதுகாப்பு குறித்த உலகளாவிய கவலைகளை பிரதிபலிக்கும் வகமாக 16 வயதுக்கு உட்பட்டவங்களுக்கு சோசியல் மீடியா அக்சஸ் கிடையாது. ஓகேவா? தேசிய கட்சி எம்பி கேத்தரின் வெட் அறிமுகப்படுத்தியிருக்கிறாரு இந்த பில்லை. அடுத்த கொஸ்டின், 10வது கொஸ்டின். 2025 to 27 காலத்திற்கான உலக அறிவுசார் சொத்துரிமை அமைப்பின் நீதிபதி ஆலோசனை குழுவில் தலைவராக யாரை நியமிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா World Intellectual Property Organisation. World Intellectual Property Organisation, Property Organisation சொத்துரிமை அமைப்பில் யார் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஜஸ்டிஸ் பிரதீபா எம் சிங், நீதிபதி பிரதீபா எம் சிங் அவர்களை நியமனம் பண்ணியிருக்காங்க. டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதி பிரதீபா எம் சிங்கை வந்து 2025-27க்கான இந்த intellectual property, world intellectual property உலக அறிவுசார் சொத்துரிமை அமைப்போட நீதிபதி ஆலோசனை குழுவில் தலைவராக நியமிக்கப்பட்டிருக்காங்க. ஜெனீவாவில் உள்ள இந்தியாவின் ஐக்கிய நாடுகள் சபையின் பணி அவரது நியமனத்தை குறிப்பிட்டிருக்கு. இவர் வந்து நீதிபதி சிங் சர்வதேச நீதிபதி குழுவிற்கு தலைமை தாங்குவார். ஓகேவா? So world intellectual property organisation. அப்புறம் இந்த வேர்ல்டு உலக அறிவுசார் சொத்துரிமை அமைப்பு இதோட தலைமையகம் ஜெனீவா, சுவிட்சர்லாந்து. எப்போ நிறுவப்பட்டதுன்னா 14 ஜூலை 1967. இப்போதைக்கு தலைவராக இருக்கிறது டேரன் டாங், பொது இயக்குநராகவும் இருக்கிறாரு. இதோட இது வந்து அப்ரிவேஷன் வந்து WIPOன்னு சொல்லுவாங்க. ஓகே, இது ஐக்கிய நாடுகளின் பொருளாதார மற்றும் சமூக கவுன்சிலோட தாய் அமைப்பு. ஓகே, அடுத்து 11வது, இன்னைக்கு என்ன டே அப்படின்னா யுனைடெட் நேஷன்ஸ் டே. ஓகேவா? ஐக்கிய நாடுகள் தினம் 2025 எந்த தேதியில கொண்டாடப்படுதுன்னா எவ்ரி இயர் அக்டோபர் 24. ஓகேவா? இந்த வருஷத்துக்கு உண்டான தீம் என்ன அப்படின்னா யுனைடெட் நேஷன்ஸ் அக்டோபர் 24. ஸோ ஐக்கிய நாடுகள் தினம் 2025 அக்டோபர் 24 அன்று கொண்டாடப்படுது. 1945ஆம் ஆண்டு ஐநா சாசனம் நடைமுறைக்கு வந்த ஆண்டு இந்த நாளில் தான் இந்த தேதி ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடப்படுது. 1947ஆம் ஆண்டுலேருந்து ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச்சபை அப்புறம் வந்து இதோட சாசனத்தில் அக்டோபர் 24ஆம் தேதியை ஐக்கிய நாடுகள் சபையின் நோக்கங்களாக இதை வந்து கொண்டாடுறாங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின்.
90th member of the International Union for Conservation of நேச்சர்ல யார் சேர்ந்திருக்காங்க? IUCN, அதாவது International Union for Conservation of நேச்சர்ல 90வது நாடாக எது வந்து சேர்ந்திருக்காங்க? IUCNல 90வது உறுப்பினராக யார் எந்த இணைஞ்சிருக்காங்க அப்படின்னா துவாலு அப்படிங்கிறது. துவாலு இது வந்து வேர்ல்டுலேயே சிறிய கண்ட்ரி. ஓகேவா? இது என்னன்னா Government of Tuvalu become the 90th state member to International Conservation of Nature. இது வந்து எங்க இருக்கு அப்படின்னா எலைஸ் ஐலாண்டுன்னு சொல்லுவாங்க. ஓகே, துவாலு அரசாங்கம் சர்வதேச இயற்கை பாதுகாப்பு ஒன்றியத்துல 90வது மெம்பரா இணைஞ்சிருக்காங்க. இதுக்கு முன்னர் எல்லிஸ் தீவுகள் என்று அழைக்கப்பட்ட இந்த துவாலுங்கிற கண்ட்ரியை மேற்கு மத்திய பசிபிக் கருங்கல்ல ஒரு சிறிய தீவு தான் இது நாடாக கருதப்படுது. இது உலகின் 4வது சிறிய நாடு. இது ஆஸ்திரேலியாவிற்கும் ஹவாய்க்கும் இடையே 26 சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் தான் இது இருக்கு, துவாலு. ஓகேவா? பவளப்பாறை மற்றும் எரிமலை கொண்டது. 4.5 மீட்டர் மேல் எந்த புள்ளியும் இதுல இல்லை. ஸோ துவாலோட தலைநகரம் எது அப்படின்னா பனாப்டி. கண்டம் வந்து ஓஷியானியா. நாணயங்கள் வந்து ஆஸ்திரேலியா டாலர், துவாலுவான் டாலர். அதிகாரப்பூர்வ மொழிகள் துவாலுவான், ஆங்கிலம். ஓகேவா? இந்த துவாலுங்கிறது எத்தனை பரப்பளவு இருக்குன்னா 676 கிலோமீட்டர் பரப்பளவுல தான் பரவி இருக்கு. ஸோ இது வந்து 4வது சிறிய நாடு. ஸோ இதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாவது குறைகள் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம். நாளைக்கு புதுசாக ஒரு கரண்ட் அஃபேர்ஸோட வந்து உங்களை சந்திக்கிறேன்.
CentumAPP, you dare to dream, we care to accomplish.